நேற்றைய தினம் கொழும்பு புதுக்கடை நீதிமன்ற தொகுதியில் நீதிபதி முன்னிலையிலே எதிரி கூண்டில் நின்ற கணேமுல்ல சஞ்சீவ எனப்படுகின்ற குற்றச்செயல்களுடன் தொடர்புடைய நபர் சுட்டுக்கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. இந்த சம்பவம் தொடர்பாக பல்வேறு விதமான செய்திகள் ஊடகங்களில் உண்மைக்கு புறம்பாக வெளிவந்து கொண்டிருக்கிறது. யூடியூபர்ஸ் பலர் சம்பந்தம் இல்லாத பல விடயங்களை ஆதாரம் இல்லாமல் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்நிலையில் இதன் உண்மைத்தன்மை என்ன என்பது தொடர்பாக போலீஸ் ஊடக பேச்சாளர், போலீஸ் மா அதிபர், பொது பாதுகாப்பு அமைச்சர் உள்ளிட்டவர்கள் தெரிவித்த கருத்தினை அடிப்படையாக வைத்து நடந்த பிரச்சனை என்ன, உண்மையில் அவர் யார், சுட்டுக்கொலை செய்யப்பட்டவர் யார், சுட்டுக் கொண்டவர் யார், அவருக்கு உதவி செய்தது யார், யாரின் பின்னணியில் இது நடந்தது, யார் இந்த கொலை சம்பவத்தை திட்டமிட்டது என்பது தொடர்பாக பல்வேறு விதமான செய்திகளை இந்த தொகுப்பிலே விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முதல் JK report எனப்படுகின்ற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து அருகில் இருக்கின்ற பெல் பட்டனை கிளிக் செய்வதனூடாக நான் போடுகின்ற ஒவ்வொரு காணொளிகளும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்தடையும். தற்பொழுது செய்திகளுக்குள்ளே செல்லலாம். கொழும்பு புதுக்கடை நீதிமன்ற தொகுதியில் 5ஆம் இலக்க நீதிமன்றத்தில் நேற்றைய தினம் காலை ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியிருந்தது. இந்த சம்பவம் இலங்கையை தாண்டி உலக அளவில் பேசப்பட்ட ஒரு சம்பவமாக மாறியிருக்கின்றது. இலங்கை வரலாற்றில் நீதிபதிக்கு முன்னால் இவ்வாறு ஒரு கொலை சம்பவம் நேற்று தான் பதிவாகி இருப்பதாக அதனைத் தொடர்ந்து நீதியமைச்சர், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் உள்ளிட்டவர்கள் பதவியிலிருந்து விலக வேண்டும் என்றும் எதிர்க்கட்சியினர் கோரிக்கைகளை முன்வைத்து வருகின்றார்கள். இந்த நிலையில் இந்த சம்பவம் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் என்று பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினரான நாமல் ராஜபக்ச உள்ளிட்ட பலர் தெரிவித்திருக்கின்றார்கள். இவற்றையெல்லாம் தாண்டி கொலை செய்யப்பட்டவர் யார் என்கின்ற கேள்வி இருக்கின்றது. இந்த நிலையில் கொலை செய்யப்பட்ட கணேமுல்ல சஞ்சீவ எனப்படுகின்ற நபர் ஒரு மிக பெரும் குற்றவாளி, பல கொலைகளுக்கு சூத்திரதாரி. இவ்வாறான ஒரு நபர் தான் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் மீது 22 வழக்குகள் இருக்கின்றது. புஸ்த சிறைச்சாலையில் சிறப்பு பாதுகாப்பிற்குள் அவர் இருந்தவர். அவரை இவ்வாறு வழக்குகளுக்காக முன்னிலைப்படுத்துவதற்காகவே கொழும்புக்கு அழைத்து வந்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் தான் அவரை முதலில் 9ஆம் இலக்க நீதிமன்றத்தில் சில வழக்கிற்காக முன்னிலைப்படுத்திய நிலையில் 5ஆம் இலக்க நீதிமன்றத்திலும் அவரை முன்னிலைப்படுத்த வேண்டிய தேவை இருந்ததால் அவரை 5ஆம் இலக்க நீதிமன்றத்திற்கு கொண்டு வந்து முன்னிலைப்படுத்தினார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் எதிரி கூண்டில் அவர் ஏறி நின்ற போது சட்டத்தரணி போல அங்கு நின்றவர் அவர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டிருந்தார். 6 தோட்டாக்கள் அவர் உடம்பில் இறங்கியதாக கூறப்படுகின்றது. பதட்டம் எதுவும் இல்லாமல் மிக தெளிவாக அந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அதன் தொடர்ச்சியாக அவரை உடனடியாக கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற நிலையில் அவர் அங்கே சில நிமிடங்கள் சிகிச்சைக்குட்படுத்தப்பட்டதாகவும் தொடர்ந்து அவர் உயிரிழந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதி பணிப்பாளர் இந்த தகவலை உறுதிப்படுத்தியிருந்தார். இந்த சூழ்நிலைத்தான் கொல்லப்பட்டவர் புனிதர் இல்லை, அவர் நல்லவரும் இல்லை, அவர் சாக வேண்டியவர் தான், அதிலே மாற்றம் இல்லை. ஆனால் அது சட்டத்தின் படிதான் நடக்க வேண்டும், யாரும் அதனை கையிலே எடுக்கக்கூடாது என்பதுதான் இங்கு சொல்லுகின்ற விடயமாக இருக்கின்றது.
அதனை தாண்டி 15 வருடங்களுக்கு முன்னுக்கு இடம்பெற்ற ஒரு வங்கி கொள்ளை சம்பவத்திலும் அவர் சம்பந்தப்பட்டிருக்கிறார். அதிலே 5 பேர் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். அதில் ஒருவராக இவரும் இருக்கின்றார். அதற்கு பிறகு கொழும்பிலே தான் பெரிய தாதாவாக வேண்டும் என்று நினைத்து பல விடயங்களை அவர் செய்தார். அதற்கு பிறகாக கம்பகாவில் நான் தாதாவாக வேண்டும், கம்பகா மாவட்டத்தை எனக்குள் வைத்திருக்க வேண்டும் என்று இந்த கணேமுல்ல சஞ்சீவ பல விடயங்களை செய்தார். பின்னர் வெளிநாட்டுக்கு தப்பிச் சென்றிருந்தார். போலீசார் சிவப்பு எச்சரிக்கையை விடுத்திருந்தார்கள். அதன் தொடர்ச்சியாக இலங்கைக்கு வேறு பேரில் வர முயற்சித்தார். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து அவர் கைது செய்யப்பட்டார். எனவே அவரின் வரலாறு என்பது தரை லோக்கலான ஒரு வரலாறு. அவர் ஒரு முக்கியமான ஒரு குற்றவாளி, இந்த நாட்டிலே ஒரு முக்கியமான குற்றவாளி. இப்படியான நிலையத்தான் அவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த கொலை எப்படி நடந்தது? அதாவது நபர் ஒருவர் இந்த கொலை சம்பவத்தை செய்திருக்கின்றார். சட்டத்தரணி போல வேடம் அணிந்து சட்டத்தரணிக்கான அடையாள அட்டையை எடுத்துக்கொண்டு அவர் உள்ளே சென்றிருக்கின்றார். இதன் பின்னணியில் ஒரு பெண்ணும் உதவி இருப்பதாக கூறப்படுகிறது. அந்த பெண்ணும் சட்டத்தரணி போல உள்ளே நுழைந்து அவர்தான் சட்ட புத்தகத்தை கைத்துப்பாக்கி வைக்கின்ற அளவிற்கு வெட்டி அதுக்குள்ளே கைத்துப்பாக்கியை வைத்து அந்த சட்ட புத்தகத்தை உள்ளே கொண்டு சென்று கொலையாளியின் கையில் கொடுத்திருக்கின்றார் என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்திருக்கின்றார். அந்த பெண் 25 வயதுடைய பெண். இந்த பெண் தான் இந்த கொலைக்கு மூளையாக செயற்பட்டிருக்கின்றார், இந்த கொலையை திட்டமிட்டிருக்கின்றார் என்று கூறப்படுகின்றது. துபாயிலிருந்து வந்த உத்தரவிற்கு அமையவே இந்த கொலை சம்பவம் பதிவாகி இருப்பதாக கூறப்படுகின்றது. பாதாள குழுவை சேர்ந்தவர்களுக்கு இடையிலே இருக்கின்ற மோதல்கள் தான் இந்த கொலை சம்பவத்திற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக அந்த நபர் அந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை மேற்கொண்டு விட்டு தப்பிச் சென்றிருக்கின்றார். அதுவும் திட்டமிட்டபடி சரியான முறையில் அவர் தப்பிச் சென்றிருக்கின்றார். யாரிடம் சிக்காமல் தப்பிச் சென்றிருக்கின்றார். அதாவது பாதுகாப்பு படையினரிடம் சிக்காமல் தப்பிச் சென்றிருக்கின்றார். அதன் தொடர்ச்சியாக தென்னிலங்கையில் பல பகுதிகளிலும் வீதி தடைகள் போடப்பட்டிருந்தன. போலீசாருக்கு உடனடியாக அறிவுறுத்தல் வழங்கி, ராணுவத்தினருக்கு அறிவுறுத்தல் வழங்கி, குற்றவாளி எங்கேயுமே சென்று விடக் கூடாது, கரையோர பகுதிகளால் நாட்டை விட்டு தப்பிச் செல்ல கூடாது என்பதற்கு நாங்கள் உடனடியாக வீதி தடைகள் போடப்பட்டிருந்தது. அதன் தொடர்ச்சியாக புலனாய்வு தகவலுக்கு அமைய அவர் ஒரு வேன் ஒன்றிலே புத்தளம் பலாலி பகுதி இருப்பதாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் விசேட அதிரடி படையினர் அவரை கைது செய்தார்கள். அவ்வாறு அவர் பிடிபடுகின்ற போது சிரித்துக் கொண்டே அவர் கைதானார். அதன் தொடர்ச்சியாக அந்த பேன் சாரதியும் கைது செய்யப்பட்டதாக கூறப்பட்டது. அடுத்த பிறகாக அந்த நபர் முஸ்லீம் என்று செய்திகள் வெளியாக இருந்தது. ஆனால் உண்மையிலே அவர் முஸ்லீம் இல்லை. பல பெயர்களில் அவர் பல அடையாள அட்டைகளை வைத்திருக்கின்றார். அதன் அடிப்படையில் அவர் யார் என்று கண்டுபிடிப்பதற்கே போலீசாருக்கு தடுமாற்றம் ஏற்பட்டது. அவரின் உண்மையான பெயரை கண்டுபிடிப்பதற்கு அவர் இதற்கு முதலும் அண்மையில் இடம்பெற்ற 2 கொலை சம்பவங்களுடன் தொடர்புபட்டவர் என்று கூறப்படுகின்றது. ஆக தொடர்ந்து அவர் கொலையில் ஈடுபட்டு வருகின்றார். அவர் ஒரு ஐஸ் போதைப் பொருளுக்கு அடிமையான நபர் என்று கூறப்படுகின்றது. அதற்கு அமைய பணத்திற்காக இந்த கொலை சம்பவத்தில் அவர் ஈடுபட்டு வருகின்றார் என்கின்ற செய்தியையும் காணக்கூடிய வகையிலே இருந்தது. இந்த நிலையில் அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கொழும்பு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் அவரை தற்பொழுது பொறுப்பில் எடுத்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். அதன் தொடர்ச்சியாக 3 நாட்கள் தடுத்து வைத்து விசாரணை செய்வதற்கு நீதிமன்ற அனுமதியை பெறுவதற்காக அவர்கள் காத்திருப்பதாக செய்திகள் வெளியாக இருந்தது. நிலையில் அவரை 3 நாட்கள் விசாரணை செய்ய இருப்பதாக கூறப்படுகிறது. அதற்கு பிறகாக இதன் முழுமையான தகவல்கள் வெளிவரும் என்று கூறப்படுகின்றது. தற்போது கிடைக்கப்படுகின்ற தகவலின் அடிப்படையிலே 1 கோடிக்கும் அதிகமான பணம் அவருக்கு கொடுக்கப்படுவதாக கூறப்பட்டிருக்கிறது. அதற்கு அமையத்தான் அவர் அந்த கொலையை செய்திருப்பதாகவும், அதற்கு முதற்கட்டமாக 2 லட்சம் ரூபாய் அவருக்கு போடப்பட்டதாகவும், அதன் தொடர்ச்சியாக இந்த கொலையை செய்ய சொல்லி சொன்னவர்கள் தான் அவரை காட்டியும் கொடுத்தார்கள் என்கின்ற ஒரு தகவலும் தற்பொழுது கூறப்படுகிறது.
ஆனால் இது எந்த அளவிற்கு உண்மை என்பதை உறுதிப்படுத்த முடியவில்லை என்று போலீஸ் தரப்பிலே தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகையால் கொலை செய்ய சொல்லிவிட்டு பிடித்துக் கொடுத்தவர்களும் ஒரே நபர்களாக இருக்கின்றார்கள், அதாவது ஒரே குழுவாக இருக்கின்றார்கள் என்பதுதான் இதனூடாக தெரிய வருகின்ற விடயமாக இருக்கின்றது. ஆகவே இலங்கையிலே ஒரு பயங்கர சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இலங்கை வரலாற்று இது முதல் முறையாக இப்படி ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இலங்கை அரசியலில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. நாடாளுமன்றத்தில் பெரும் பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. இதனை வைத்து இந்த நாட்டிலே யாருக்கும் பாதுகாப்பு இல்லை என்று கூறப்படுகின்றது. இவ்வாறான நிலையில் தான் மிகவும் ஆபத்தானவராக பார்க்கப்படுபவர் அந்த பெண், அதாவது அவருக்கு உதவிய அந்த பெண். அந்த பெண் தான் இந்த கொலைக்கு மூளையாக செயற்பட்டார் என்று சொல்லப்படுகின்றது. அந்த பெண்ணுக்கு 25 வயது என்று சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் அந்த பெண்ணின் பெயர் என்ன, முகவரி என்ன, அது தவிர கொலை செய்தவரின் உண்மையான பெயர் என்ன என்பது தொடர்பாக பார்க்கலாம். இந்த நிலையில் இந்த கொலையை செய்த சந்தேக நபர் தொடர்பாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் வெளியிட்ட தகவலின் அடிப்படையில் அவரது உண்மையான பெயர் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாக நாடாளுமன்றத்திலே தெரிவித்திருக்கின்றார். அதன் அடிப்படையில் குறித்த சந்தேக நபர் மகரகம தம்பேகன வீதியைச் சேர்ந்த சமிந்து டில்சான் பியுமங்க கண்டானாராட்சி என அடையாளம் காணப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். இவர்தான் இந்த கொலையை செய்த உண்மையான சந்தேக நபர். பல அடையாள அட்டைகளை அவர் வைத்திருந்தாலும் அவரது உண்மையான பெயர் இதுதான் என்று தற்பொழுது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். அது தவிர அந்த பெண் ஆபத்தானதாக கூறப்படுகின்ற, இதற்கு மூலியாக செயற்பட்டதாக கூறப்படுகின்ற அந்த பெண்ணை போலீசார் தேடி வருகின்றார்கள். அந்த பெண் இன்னுமே சிக்கவில்லை. பொதுமக்களின் உதவியை போலீசார் நாடி இருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் அந்த பெண்ணின் புகைப்படங்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அந்த பெண்ணின் விவரங்களையும் போலீசார் வெளியிட்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் அந்த பெண் பின்புற தேவகே இசாரா செவ்வந்தி, வயது 25. அந்த பெண்ணின் தேசிய அடையாள அட்டை இலக்கம் 99 58 92 48 0 B. முகவரி 243/1, நீர்கொழும்பு வீதி, ஜெயமாவத்தை, கட்டுவெல்லேகம. சந்தேக நபர் குறித்து ஏதேனும் தகவல் கிடைத்தால் பின்வரும் தொலைபேசி இலக்கத்திற்கு தொடர்பு கொள்ளுமாறு போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். அந்த வகையில் தொலைபேசி இலக்கத்தையும் அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் தொலைபேசி இலக்கம் பணிப்பாளர் கொழும்பு குற்றப்பிரிவு 071 859 1727, கொழும்பு குற்றப்பிரிவு பொறுப்பதிகாரி 071 859 1735. இந்த சந்தேக நபர் குறித்து தகவல் அளிப்பவர்களுக்கு காவல்துறை நிதியிலிருந்து வெகுமதி வழங்கப்படும் என்றும் போலீஸ் மா அதிபர் தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பாக உங்களுக்கு தகவல் தெரிந்தால் நீங்கள் இந்த தகவல்களை நான் சொல்லுகின்ற தொலைபேசி இலக்கத்திற்கு நீங்கள் கொடுக்கலாம். அப்படி கொடுத்தால் உங்களுக்கு சன்மானம் வழங்கப்படும், பணம் வழங்கப்படும் என்று கூறப்பட்டிருக்கிறது. அதை தாண்டி இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவரை கைது செய்ய வேண்டும் என்பதுதான் அனைவரது கோரிக்கையாக இருக்கிறது. இதிலே கொலை செய்தவரும் நல்லவர் இல்லை, கொலை செய்யப்பட்டவர் நல்லவர் இல்லை, இரண்டு பேருமே வாழ தகுதியற்றவர்கள். ஆனால் சட்டத்தை யாரும் கையில் எடுக்க முடியாது. சட்டத்தின் படிதான் அவர்களுக்கான தண்டனை வழங்கப்பட வேண்டும். அதன் அடிப்படையில் தான் இந்த பிரச்சனை தற்பொழுது இந்த அளவிற்கு பேசப்படுகின்றது. அது தவிர நீதிமன்றத்திற்குள் வைத்து இப்படி ஒரு சம்பவம் நடந்தது நீதித்துறைக்கு ஒரு கரும்புள்ளியாக மாறியிருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.